Welcome to our Yalin vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுப்போக்குக்கு வந்து உடனடியாக சரியாகிறதுக்காக நம்ம அரச இலையை வச்சு ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா 50 மில்லி அளவு பசும்பால், இதை காய்ச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 7 இலை, நல்லா கொழுந்து இலையா இருக்கணும், முத்துன இலையா இருக்கக்கூடாது. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இது முத்துன இலையா யூஸ் பண்ணக்கூடாது. இந்த இலையில வந்து என்ன பண்ணிக்கணும், இந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நரம்பை வந்து என்ன செஞ்சோம்னா எடுத்துடணும். நரம்பு இதில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, வெறும் இலையை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இதை நல்லா வாட்டரில் கழுவிட்டு என்ன பண்ணிக்கணும், மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நான் வந்து அரைச்சி காமிக்கிறேன். நம்ம இதை இப்போ அரைச்சிட்டோம். அரைச்சதுக்கப்புறம் இதை நான் வந்து நல்லா வடிகட்டிக்கிறேன். வடிகட்டி இப்போ சாறு எடுத்துட்டோம். இப்போ எடுத்த சாறை இந்த காய்ச்சின பசும்பால் இருக்கு இல்லையா, அதில் வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் 3 வேளை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னம்னா உடனடியாக வந்து Desentry வந்து சரியாயிடும். அரச இலை வந்து இதே மாதிரி நீ 30 நாள் வந்து குடிச்சிங்க அப்படின்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வெள்ளைப்போக்கு இருக்கு இல்லையா, அது வந்து சரியாகும். அரச இலையில பார்த்தீங்கன்னா விட்டமின் இருக்கு. அரச இலை உங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த இது உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. இதை வந்து நான் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்து எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துருக்கேன். உடனே லூஸ் மோஷன் வந்து சரியாக இருக்குது. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அரச இலையில வந்து விட்டமின் இருக்குது, குளுக்கோஸ், இந்த மாதிரி நிறைய வந்து அதில் வந்து சத்து இருக்குது. இதை குடிச்சிட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு உடனடியாக வந்து சரியாயிடும். Thank you, bye. Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.